Dindigul மாவட்டம் நிலக்கோட்டை ஒன்றியம் மாலைகொண்டம்பட்டி ஊராட்சியில் மயான சாலை அமைப்பதற்கு பூமி பூஜை விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு நிலக்கோட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் சவுந்தரபாண்டியன் அவர்கள் தலைமை தாங்கி பூமி பூஜை விழாவை தொடங்கி வைத்து பணிகளையும் தொடங்கி வைத்தார். திமுகவின் ஒன்றிய அவைத்தலைவர் நாட்ராயன் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர் ரூபிசகிலா மற்றும் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பூமி பூஜை விழாவை சிறப்பித்தனர். நிலக்கோட்டை ஒன்றிய செயலாளர் சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் காட்சியை காணொலியில் பார்க்கிறீர்கள்.
இருக்கு.
ஏ நமக்குள்ள இருக்கே வாயா
அண்ணா, வைங்க வைங்க வைங்க.
வாராஜா.
ஃபர்ஸ்ட் அண்ணன் தானே? ஆ.
ஒன்றிய அவைத்தலைவர் நாட்ராயன் அவர்களுக்கு சால்வை அணிவித்த போது பூமி பூஜை விழாவில் கலந்து கொண்ட திமுகவின் ஒன்றிய நிர்வாகிகள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவருக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்யும் காட்சி காணொலியில் பார்க்கிறீர்கள். மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றிய தமிழக அரசுக்கு பொதுமக்கள் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது.